நண்பர்களுக்கு வணக்கம். ஊரில் இருக்கக்கூடிய எல்லா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மற்றும் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அதை கட்டுப்படுத்துகிறவர்கள், இவர்களையெல்லாம் வச்சு ஒரு கட்சி கட்டவெல்லாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் விஜய் தன்னுடைய கட்சியில் ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க முடியுது. சிடிஆர் நிர்மல்குமார் ஏற்கனவே பாஜகவில் இருந்தவர், அப்புறம் அதிமுக வந்தவர், இப்போ விஜய் பக்கம் வந்திருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே ஐபேக் நிறுவனத்தில் வேலை செய்தவர், தன்னோட நிறுவனத்தை வேறொரு நிறுவனத்தை இயக்கி கொண்டிருக்கிறவர், அவரும் அங்கங்கே சுற்றிட்டு இப்போ இவர் பக்கம் வந்து நின்றுருக்கிறாரு. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கூடுதலாக பிகே பிரசாந்த் கிஷோருக்கு வந்து கூட்டு வந்திருக்காங்க. வந்து நாம் அடுத்த திட்டத்தை வகுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மொத்தமாகவே கட்சியை ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக நடத்தி கொண்டிருக்கிறார் இந்த விஜய். அவர் வந்து வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து ஒரு கேரவன் அரசியல் செய்கிறார், அறிக்கைகளால் அரசியல் செய்து விட முடியும்னு நம்புகிறார் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ கூடுதலாக அவர்களுடைய கம்பெனிக்கு ஆள் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கம்பெனி தான், இது ஒரு கட்சி மாதிரி இல்லை. ஒரு கட்சினா என்ன நடக்கும்? கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் திரட்டுவது, அவர்களையெல்லாம் மீட்டிங் போட்டு அவர்களோடு பேசுவது, அந்த வேலையெல்லாம் யார் செய்கிறாங்க? அதை புஸ்ஸி ஆனந்த் பார்த்துட்டு இருக்காரு. புஸ்ஸி ஆனந்தும் பகுதி செயலாளர்கள் நியமித்ததில் அவருக்கு விருப்பப்பட்ட ஆட்களை, அதுவும் குறிப்பாக ஜாதி பார்த்து தலித் மக்கள் இல்லாத அளவிற்கு பார்த்து கொள்ளுகிற ஒரு திட்டத்தோடு அவர்கள் வகுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் முழு லிஸ்ட்டு இருந்துச்சு. ஒரு நபரை தவிர மற்ற எல்லோருமே வேறு நபர்கள், வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்களைத்தான் இவர்கள் நியமித்திருந்தார்கள். அப்போது முழுக்க முழுக்க சாதி பார்த்து இங்கே ஓட்டு எப்படி வரும் அப்படின்னு திட்டம் போட்டு இவர்கள் ஆளை இறக்குறாங்க. சரி, ஓகே. இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு நேரடியாக விஜய் அவர்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி விஜய் இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு கட்சி தலைவன்கிற முறையில் அவர்களோடு பிணைப்பாக இருப்பதுங்கிறது ஒரு பக்கம். அதெல்லாம் செய்யலை. புஸ்ஸி ஆனந்த் ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி இயங்குறாரு. அதுதான் மிகப்பெரிய குளறுபடியை, கட்சிக்குள் மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை. நாங்கள் பல வருடங்களாக உழைத்திருக்கிறோம், இந்த பகுதியில் எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, ஆனாலும் கூட எங்களை வந்து முன்னிறுத்தவில்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கலைந்து ஓடிய நிகழ்வு, கொத்து கொத்தாக வெளியேறி கொண்டிருக்கிற நிகழ்வு இப்போவும் வெளியேறிட்டு இருக்காங்க, அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் கூடுதலாக பிகேவை கொண்டாந்து எங்களுடைய தேர்தலை வகுத்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ மீட்டிங்கை போட்டிருக்காங்க. ஸோ நடக்க போகிறதுங்கிறது ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி 2% வாக்கு தேராது அப்படின்னு சொல்லுவதும், அவரை, அதாவது விஜயை ஒரு பிராண்டாக கொண்டு செல்ல வேண்டும், அவரை வந்து ஒரு ஐக்கானாக உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் எப்படி எப்படிலாம் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு பேசுவதும் அந்த ஆடியோ வெளியே வந்துச்சு. அதற்கு எதிர்வினையாக ஐயநாதன் பேசிய பேச்சு சமீப 2-3 நாளைக்கு முன்னாடி கடுமையான விமர்சனத்தை பொதுவெளியில் ஏற்படுத்திச்சு. அவர் என்ன ஒரு ஷாம்பு டப்பாவா அல்லது ஒரு சோப்பா அவரை இந்த பிராண்டை நீங்கள் வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு? அவர் ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சி கீழே இறங்கி மக்களுக்கு வேலை செய்யணும், ஒவ்வொரு பிரச்சனையிலும் தாங்கள் வந்து நிற்கணும். நான் யாருக்கும் வரமாட்டேன், வெளியில் அப்படியே ஷோகேஸில் இருப்பேன், அதோ அவர் அவருன்னு சொல்லி அடுத்தவரை காட்டியே பிறர் நின்று வேலை செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்திலையும் தலைவருடைய தலைமையினுடைய புள்ளி என்ன, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அதெல்லாம் வெளியில் தெரியணும் அப்படின்னு ஐயநாதன் பேசினார். ஐயநாதன் கிட்ட நெருங்கி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேக்கம், அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே எந்த திசைக்கு போகணும்னு சரியாக வழிநடத்தி செல்வதற்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னார். அவருமே ஒரு பத்திரிகையாளர் தான். அவருக்கு அனுபவம் நிறைய உண்டுனாலுமே பிராக்டிக்கலாக ஒரு கள நிலவரத்தை, அதாவது இன்னும் சொல்ல போனால் ஒரு அரசியல்வாதியாக அவருக்கு அனுபவம் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அவர் ஒரு அறிவுஜீவியாக அவருடைய இடத்தை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினச்சிருக்கிறாரு. ஆனால் அதற்கு கூட அந்த இடத்தில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அப்போ யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? ஒரு பக்கம் ஏற்கனவே அனுபவம் நிறைந்த ஒரு பத்திரிகையாளர், ஓரளவுக்கு இந்த கள நிலவரம் தெரிந்தவர், அவரை நீங்கள் தூக்கி ஓரமாக வச்சிட்டீங்க. அவருக்கு பதிலாக நீங்கள் யாரை வந்து அடுத்த நாளே நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க அப்படின்னா, கார்ப்பரேட் தன்மை கொண்ட இந்த தேர்தலை வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி, வெறும் நம்பராக பார்க்கக்கூடியவர்கள், ஒரு ஓட்டு அப்படிங்கிறத வெறும் நம்பராக பார்க்கறதுக்கான ஒரு கண்ணோட்டம் கொண்டவர்களை நீங்கள் வகுத்து வச்சிருக்கீங்க. அப்போ அதாவது என்னென்னா, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரால் ஒரு தேர்தல் தலைகீழாக மாற்றப்படும் அப்படிங்கிற எந்த இதுவும் கிடையாது. அது எதுக்காக வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த SEOன்னு பண்ணுவாங்க, நாங்கள் பண்ணித்தான் எல்லா வீடியோவும் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கம்பெனிலையும் கதை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கிற வீடியோ தான் அந்த வீடியோ போகுமே தவிர, நல்லா இல்லாத வீடியோவை SEO பண்ணி மட்டும் ஒருத்தனால் தூக்கிட்டு போக முடியாது. அப்போ SEO பண்ணுறவங்கிறவன் வெறுமனே வாயால் வடை சுட்டு நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு ஏமாத்துகிறவன் தான். அதே கதை தான் இந்த இதுலையும். தேர்தல் வியூக வகுப்பாளருங்கிறவன் அந்த தொழில் யாருக்கும் அவ்வளவா யாருக்கும் பரிச்சயம் இல்லை, அந்த இடைவெளியில தான் அவன் நிற்கிறான். அதுவும் கொஞ்ச நாள் தான். அவர்களுக்கான தேவை குறை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போச்சு. இப்போ ஒரு ஊறுகா மாதிரி இதுவும் வேண்டும், வேற வழி இல்லை, இதையும் வச்சுக்கிடுவோன்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்களே தவிர, இவர்களால் தான் மொத்த தேர்தலும் மேனிப்புலேட் பண்ணப்படுது அப்படின்னா, இவர்கள் நினைச்ச ஒரு XYZ மேலே கொண்டு வந்துட முடியும். அப்படி நடக்கிறது இல்லை.
அப்போது ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஆள், அதை சரியாக கொண்டு செல்வதற்கு நாங்கள் வருகிறோம்னு இவர்கள் வருகிறார்கள். அப்படி இவர்கள் தலைகீழாக மாற்றி விட்டார்களான்னு பார்த்தோம்னா அப்படி எதையும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த பிகேவே நேரடியாக தேர்தலை சந்தித்து மண்ணக்க வீட்டு வந்து நிற்கிறாரு. அப்போ இவரால் தன்னுடைய சரக்கையே போனியாக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நபர் இவர் அடுத்தவர்களை போனியாக்குகிறேன்னு சொல்றாருன்னா எப்படிப்பட்டவராக இருக்க முடியும்? அப்போ இவர்கள் வெறுமனே வாக்களிப்பவர்களை நம்பரா பார்க்கிறவர்கள். இந்த நம்பரை வச்சுட்டு இவர்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அடுத்த கட்டமாக அந்த நம்பரை கூட்டுறதுக்கு என்ன வழி, அப்புறம் இதை எப்படி பேரம் பேசலாம். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி விசிகால இருந்தபோது ஆதவ் அர்ஜுனா பேசுனது என்ன, கால் மேலே காலை போட்டுட்டு அது அவ்வளவு இது இவ்வளவு, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மேனேஜர் மாதிரியே பேசுவார். கட்சி என்பதோ கட்சி உறவு என்பதோ கூட்டணி என்பதோ வெறுமனே நம்பரை காட்டி ஏமாற்றுவது கிடையாது. நீங்கள் ஒரு தடவை ஏமாற்றி பார்க்கலாம், ரெண்டாவது தடவை அதிமுகவை நீங்கள் இழுத்தாலும் வராது. இப்போ இந்த முறையே இவர்கள் வியூகம் என்னத்தை வியூகம் வகுக்க போகிறாங்க அப்படின்னா, தெளிவாக சொல்கிறேன், அதிமுகவோட கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்லுவார்கள். இதுதான் வியூகம், இது இவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் ஐயநாதன் ஒரு வலுவான அடியை இவர்களுக்கு கொடுத்துருக்கிறார். அது முக்கியமானது. என்ன அப்படின்னா, நீ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அதிமுகங்கிற கட்சியோடு போய் ஒட்டிட்ட அப்படின்னு சொன்னால் உனக்குன்னு பரிசோதிக்கப்பட்ட வாக்குகள் கிடையவே கிடையாது. உங்களுக்குன்னு ஏதாவது தனித்துவமான வாக்கு இருக்குதா? அப்படி கிடையாது இல்லை, அப்படி ஆயிரும்ல. அப்போ அதிமுகவை டிபெண்ட் பண்ணி தான் நீங்கள் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். இதைத்தான் நாம் சொல்கிறோம். பவன் கல்யாண் வந்தார், அவர் வந்து துணை முதல்வர் ஆகிட்டார் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதோட பொருள் என்னன்னா, அவர் ஏற்கனவே தனித்து நின்று போட்டியிட்டு அவர் தன்னுடைய வாக்குகள் எவ்வளவுன்னு ஓரளவுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சந்தையில் போய் பேரம் பேசி தன்னுடைய இடத்தை பிடிச்சிக்கிறாருங்கிறது வேற. ஆனால் எந்த டெஸ்ட்டுமே பண்ணாமல் நான் முதல்லயே கூட்டணி அமைச்சுக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுடைய அச்சத்தை காட்டுகிறது. இப்போ ஐயநாதன் சொல்லுகிற பாயிண்ட் என்ன, ஒரு மாற்றம் வேணும், திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம், எங்களுக்கு வேற ஒரு புது கட்சி வேணும்னு நினைக்கிறவங்க தான் உங்களுக்கு ஓட்டு போடணும். அந்த ஓட்டு எவ்வளவு, அதோட பங்கு எவ்வளவு, அந்த அந்த இடத்தை நீங்கள் திருப்தி செய்து விட்டீர்களா, அதைத்தானே நீங்கள் டெஸ்ட் பண்ணணும் வருகிற தேர்தலில். அதை விட்டுட்டு நான் வந்து அதிமுகவோட நிற்பேன் அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய அச்சத்தை, தேர்தல் அச்சத்தை காட்டுகிறது. ஐயநாதன் அந்த இடத்துல உங்களை ஒரு அடி அடித்ததன் விளைவு, நீங்கள் ரிப்ளை வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டிய, ஒரு பதிலை சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. எங்களை அதாவது எப்படி சொல்றீங்க அப்படின்னா, விஜயை முதல்வர் வேட்பாளராக யார் ஏற்றுக்கொள்வார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னா எப்படி அதிமுக உங்களோட கூட்டணிக்கு வரும்? அதிமுகவின் நோக்கம் தங்களுடைய எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது, அதுதானே அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்தில் வந்தார், அவர் யார் காலை வாரி விட்டாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த கட்சிக்குள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார் இல்லையா, அப்போ அவர் தான் முதல்வராகணும்னு சொல்லி அவர் முயற்சிப்பார். நீங்கள் நான் 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறேன் அப்படின்ட்டு வர்றீங்க. அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? வாய்ப்பே கிடையாது. நீங்கள் உங்களுடைய வாக்குகள் என்னன்னு நிரூபித்தால் மட்டும்தான் முடியும். அப்போ பிகே சொல்வதை கேட்டுக்கொண்டோ அல்லது வேற ஆதவர்ஜுனாவினுடைய திட்டத்தின்படி இப்போ நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிற கூட்டம் எல்லாம் உங்களை அப்படியே அலுங்காமல் குலுங்காமல் அதிமுகவிடம் சேர்ப்பதற்காக வகுத்து வைக்கப்பட்ட திட்டமாக ஒரு முழு வரைவோடு வந்து நிற்பதாக தெரிகிறது. இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் 10ஓட 11 அத்தோட இது ஒன்று அப்படின்னு தான் இந்த கட்சி இருக்க போதே தவிர ஒரு மாற்றத்துக்கான கட்சி இது அப்படின்லாம் யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள். விஜய்க்கும் அந்த இடம் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த கூட்டணி. அதாவது பிகே, ஆதவ் அர்ஜுனா, அருள்ராஜ் ஐஆர்எஸ், ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் இதர நபர்களினுடைய இந்த கூட்டணி காட்டுகிறது.